நான் ஒரு ஃப்ளைட் செய்தேன், அதால் பிரச்சனை வந்தது, அதோடய முடிஞ்சு போயிருக்கலாம். ஏன் இதை நான் எழுத வேணும்? விடுதலை புலிகள் விமானம் செய்யவில்லை, அவர்கள் தயாரிக்கவில்லை, அசம்பிள் பண்ணாங்க. நீ ஒரு புலி, நீ எல்டிடிக்கு தான் நீங்கள் படிக்க வந்திருக்காய். அப்போ நான் விமானம் செய்ய போகிறேன்னு சொல்லும்போதே அவங்களுக்கு எல்டிடிக்கான விமானமோ? ஒரே ஒரு கேள்வி, திரும்ப திரும்ப அதே கேள்வி, நீ ஏன் விடுதலை புலிக்கு விமானம் செய்கிறாய்? அப்போ அந்த நிமிஷம் யோசிச்சேன், நான் எப்படியாவது செய்யவன், it doesn't matter. நாலாம் மாடியில் விசாரணையில் திரும்ப திரும்ப கேட்ட ஒரே ஒரு கேள்வி, நீ ஏன் விடுதலை புலிக்கு விமானம் செய்கிறாய்? நான் திரும்ப திரும்ப சொன்ன ஒரே ஒரு பதில், நான் விடுதலை புலியே இல்லை. எல்லாரும் இந்த நாவலை பற்றி பேசினாங்க. நான் என்னோட அனுபவத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன் நான் இதை எழுத வேண்டி வந்தது, இதை தூண்டின விஷயம் என்ன? நான் ஒரு ஃப்ளைட் செய்தேன், அதால் பிரச்சனை வந்தது, அதோடய முடிஞ்சு போயிருக்கலாம். ஏன் இதை நான் எழுத வேணும், ஏன் இந்த விஷயத்தை நான் வெளியில் சொல்ல வேணும் என்ற ஒரு விஷயத்தை நான் அதை கன்வே பண்ணலாம் என்று நான் நினைக்கிறேன். இலங்கையில் முதலாக ஒரு விமானத்தை தயாரிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வந்த அதுக்கான காரணம் அப்பாவாக இருக்கலாம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு விஷயத்தையும் அப்பா சொல்லும்போது திங்க் பிக், எப்பயுமே பெருசாக யோசி, எந்த ஒரு விஷயத்தையும் யாரும் தொடாத உயரத்தை தொடுவதற்கு துணி, உனது இடதுபுறம் இருப்பது சதையல்ல இரும்பெனில் எதுகும் சாத்தியமே. அப்படித்தான் என்னை வளர்த்தார் அப்பா. நான் ஒரு விமானியாக வேண்டும் என்ற ஒரு கனவு சின்ன வயசுலேருந்தே எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளிலிருந்தே அது அப்பாட கனவாக இருந்தது. நான் ஒரு விமானியாக வேண்டும். அதற்காக அப்போ அங்கெல்லாம் போகிறாரோ அப்பெல்லாம் ஒரு பைலட்டை பார்க்கும்போது என் மகன் ஒரு பைலட்டாக வேணும், அதுக்கு நான் என்ன செய்ய வேணும்? அப்போ அவங்க சொல்கிறாங்க, மகன் அதுக்கு மேத் படிச்சிருக்க வேணும், சயின்ஸ் தெரிஞ்சிருக்க வேணும், ஃபிசிக்ஸ் தெரிஞ்சிருக்க வேணும். அப்போ அதுக்காகவே நீ இதெல்லாம் படி, இதெல்லாம் படித்தா தான் நீ விமானியாகலாம். அப்படித்தான் நான் ஒரு விமானியாக வேண்டும் ஒரு கனவுல இருக்கும்பொழுது இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டது போல் ஒரு சம்பவத்தை சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு 10-12 வயசு இருக்கும். அப்போ நாங்கள் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் இருக்கிறோம், விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்கு. அப்போ தான் அங்கே தான் எங்களோட வயல் எல்லாமே இருக்குது. அப்போ அப்பா என்ன வயலில் கொண்டு விட்டுட்டு எங்கேயோ ஒரு வேலையாக போயிட்டார். அந்த நேரத்தில் வந்து அங்கே வந்த விடுதலை புலிகள் வந்து என்னை கடத்திட்டு போகிறாங்க. கொண்டு போன முகாம் வந்து அப்போ தளபதியாக இருந்த கருணாமண்ட முகாம்னு எனக்கு எதுவுமே தெரியாது.
அப்போ அந்த முகாமில் போயிருக்கு. நான் அதுக்கு முன்னே நான் நிறைய விடுதலை புலிகள் முகாமுக்கு அப்பாவோட போயிருக்கிறதால எனக்கு விடுதலை புலிகள் முகாம்னு தெரியுது. ஆனால் எதுக்காக என்ன இங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. அப்போ அங்கே வந்தவர் கருணாமானு கூட எனக்கு தெரியாது. அப்போ அவர் என்னட்ட சொல்கிறார், நீங்கள் எங்களோட சேர்ந்து பயணிக்கலாம், நீங்கள் இங்கே படிக்கலாம், அந்த அண்ணாமார் மாதிரி உங்களுக்கு ஆயுதங்கள் தருவாங்க, நீங்கள் எல்லாமே செய்யலாம் என்று சொல்லும்போது நான் சொன்ன விஷயம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இல்லை, நான் ஒரு பைலட் ஆகணும், நீங்கள் விமானம் வாங்குங்க, அந்த விமானத்துக்கு நான் பைலட்டாக வாரேன். அப்போ கருணா சிரிச்சிட்டு சொல்கிறார், நீ யார் மகன் கேட்குறார். அப்போ அவங்கெல்லாம் அவள் அப்பாவை கூப்பிட்றது ஒரு வீரப்பன் என்ற பேரில் தான் அப்பாவை கூப்பிட்றாங்க. நான் மோகன் மகன். எந்த மோகன்? தியேட்டரை வச்சிருக்கிற மோகன். அட நம்ம வீரப்பன்டா மகன், இப்போ இவன் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னு சொல்லும்போது அப்பா வாரார். இந்த சம்பவத்தை கருணா எனக்கு பிரச்சனை வரும்போது ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்கிறார், நீ அப்போவே விமானம் செய்யணும், பைலட் ஆகணும்னு சொன்ன நீ அதான் விடுதலை புலிகள் செஞ்சிட்டாங்களே, எதுக்கு நீ இன்னும் ட்ரை பண்ணுறாயன்னு. அது எனக்கு தெரியாது. விடுதலை புலிகள் விமானம் செய்யவில்லை, அவர்கள் தயாரிக்கவில்லை, அசம்பிள் பண்ணாங்க. ஏன்னா I'm aeronautical engineer, எனக்கு ஒவ்வொரு விமானத்தை பற்றியும் எல்லாமே தெரியும். ஸோ நான் விமான கல்லூரியில் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு நான் பைலட் ஆக வேணுமென்ற ஒரு கனவு இருந்ததால் எனக்கு அந்த நேரத்தில் படிக்க முடியலை. ஏன்னு சொன்னால் நான் தமிழ், இலங்கையில் அந்த நேரத்தில் இருந்த நேரத்தில் நான் படிக்க முடியாது. தமிழ்ன்றதால் நான் ஒரு விடுதலை புலிகளாக இருப்பேன் என்றதாலையும் எனக்கு அந்த நேரம் அங்கே படிக்க விடலை. அப்போ நான் இன்ஜினியரிங் படிக்கலாம்னு அப்பாட்ட சொல்லும்போது அப்பா சொல்ல, நல்ல விஷயம், அதை படிக்கலாம், அதுக்கு பிறகு நீ பிற்காலத்தில் நீ ஒரு பைலட் ஆகும்போது ஆல்ரெடி you are engineer, அப்போ நீ ஒரு பைலட் ஆகும்போது இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும் என்று சொல்கிறதால அப்படி தான் இன்ஜினியரிங்குள்ளே நான் வாரேன். எனக்கு மற்ற மாணவர்கள் மாதிரி கிளாஸ் ரூமில் இருந்து தியரி படிச்சுட்டு அப்படி இருக்கிற ஒரு மாணவன் நான் இல்லை. நான் படிக்கும்போதே படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே முதலாவது ரெண்டாவது வருடத்திலேயே ஒரு ரிமோட் கண்ட்ரோலர் விமானத்தை செய்கிறேன். அப்பா அப்படி என்று சொன்னால் மேபி அது ஒரு நெகட்டிவாக இருந்தால் கூட அதுதானே என்ன பாசிட்டிவாக இருக்குமென்னு நினைப்பார். நான் ஒரு விமானம் செய்யும்போது நக்கலாக சொல்லுவார் வந்து, என்ன இது பறக்குமா, அவன் அவன் எங்கேயோலாம் போயிட்டான், இன்னும் சந்திரமண்டலத்துக்கே போயிட்டான், நீ இன்னும் பேப்பரில் ஃப்ளைட் செஞ்சு பறக்க விட்டுருக்காய். அப்போ அந்த ஒரு தூண்டுகோல் இல்லை, இதை விட பெருசாக ஏதாவது செய்யணும். முதலாவது விமானத்தை செய்து பறக்க விடுறேன் ரிமோட் கண்ட்ரோலில் சக்ஸஸ். ஆனால் அது ஒரு திருப்தியை தரலை. அப்போ இதை விட பெருசாக ஒரு விமானத்தை செய்யலாம். ஏன் அது இதுவரைக்கும் விமானத்தை இலங்கையில் யாரும் செய்திருக்காங்கன்னு சொன்னால் யாருமே செய்ததில்லை.
அப்போ அந்த வகையான விமானம் எப்படி இருக்கும் என்று நான் ரெண்டாவது கல்லூரியில் ரெண்டாவது வருடம் படிக்கும் பொழுது நான் தேடுறேன், அது எப்படியான விமானமாக இருக்க வேண்டும். உலகத்திலே சின்ன விமானம் வந்து கோலமன் கிரிக்ரி என்ற விமானம், பிரான்ஸ் நாட்டில் தயாரிக்கப்பட்ட விமானம். அப்போ அதை விட சின்ன விமானமாக செய்ய வேணும். அது 12 அடி நீளமுள்ள விமானம், 11 அடியில் செய்தால் என்னுடைய விமானம் தான் உலகத்திலே சின்ன விமானம். அப்படியான தொழில்நுட்பத்தில் என்ன செய்யலாம்? இதுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவான்னு சொன்னால் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. என்னுடைய கல்லூரியில் படித்த 30 மாணவர்களில் 29 பேர் சிங்களவர்கள், என்னை தவிர. அங்கே ஒரு புள்ளி இங்கிருந்து கொண்டே இருக்கு. நீ நேரே நீ ஒரு புலி, நீ ஒரு புலி, நீ எல்டிடிக்கு தான் நீங்கள் படிக்க வந்திருக்காய். அப்போ நான் விமானம் செய்ய போகிறேன்னு சொல்லும் போதே அவங்களுக்கு எல்டிடிக்கான விமானமோ என்ற ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே எப்போ அப்போருந்தே இருந்து பாட தொடங்கின காலத்திலிருந்தே இருந்து கொண்டிருந்தது. நான் முதலாவது என் ப்ரெசன்டேஷனை ஸ்கூலில் சொல்கிறேன். 45 நிமிடங்கள் ப்ரெசன்டேஷன். அதில் என்னுடைய விமானம் எப்படி இருக்க போகுது, நான் எப்படியான ஒரு டிசைனில் முதலாவது மேனுஃபேக்சர்ட் ஏர்க்ராஃப்ட் இன் ஸ்ரீலங்கா, ஒரு பைலட்டோட ஃப்ளை பண்ணக்கூடிய விமானம் என்று சொல்கிறேன். அவங்க அதை ஏற்றுக்கொள்கிறதா இல்லை. அன்று இரவே ப்ரெசன்டேஷன் முடித்த இரவே நான் கொழும்பில் இருந்த என் வீட்டில் வந்து என்னை கடத்துகிறாங்க. நாலாம் மாடியில் விசாரணை. நாலாம் மாடியில் விசாரணையில் திரும்ப திரும்ப கேட்ட ஒரே ஒரு கேள்வி, நீ ஏன் விடுதலை புலிக்கு விமானம் செய்கிறாய்? நான் திரும்ப திரும்ப சொன்ன ஒரே ஒரு பதில், நான் விடுதலை புலியே இல்லை, நான் விடுதலை புலியே இல்லை. வாரவனெல்லாம் அடிக்கிறான், அவன் என்னத்துக்கு அடிக்கிறான்னு கூட எனக்கு தெரியாது. ஒரே ஒரு கேள்வி, திரும்ப திரும்ப அதே கேள்வி, நீ ஏன் விடுதலை புலிக்கு விமானம் செய்கிறாய்? அப்போ அந்த நிமிஷம் யோசிச்சேன், நான் எப்படியாவது செய்ய வேணும். It doesn't matter, என்னுடைய கனவு பெருசு, நான் செய்தால் இலங்கையில் முதல் முதலில் தயாரிக்கப்படுகிற விமானம் என்னுடைய விமானம். நான் பறக்க போகிறதில்லை, ஏன்னா நான் பைலட் இல்லை, ஆனால் நான் விமானத்தை தயாரிக்கலாம். விடுதலை புலிகள் மூலத்திலேயும் எனக்கு ஒரு அப்பா மூலமாக நிறைய பிரச்சனை வந்தது. காரணம், அவங்களும் என்ன தேவைப்படும்னு நினைச்சாங்க. அந்த நேரத்தில் விடுதலை புலிகள் விமானங்கள் வச்சிருக்கிற இருந்ததாகவும் அதுக்கான கட்டுமானத்துக்கு என்ஜினியர்கள் தேவைப்பட்டதாகவும் அவங்களுக்கு நான் தேவைப்படுற நிலையில் இருந்ததால் நான் அதை ஒரு ரகசியமான முறையில் செய்யலாம் என்று தான் நான் அந்த தொழிற்சாலையில், தும்பு தொழிற்சாலை, இதில் வர மில் வந்து ஒரு தும்பு தொழிற்சாலை, அதுக்குள்ளே ரகசியமாக தான் அந்த விமானம் செய்யப்பட்டது. இதெல்லாம் முடித்து எல்லாம் நாட்டை விட்டு வெளியில் தப்பி வந்தாச்சு. இன்னொரு நாட்டில் அகதியாக இருக்கேன். அப்போ அந்த பெயின் அந்த தலையில் ஓடிட்டே இருக்கு, என்னால் ஏன் இதை செய்ய முடியலை, இவ்வளவு கஷ்டப்பட்டு நாட்டை விட்டு என்னால் அம்மாவுக்கு பிரச்சனை, அப்பாவுக்கு பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை, இன்னொரு நாட்டில் அகதியாக வந்திருந்து ஏன் என்னால் இதை செய்ய முடியலை?
அப்போ நான் வந்து அமெரிக்காவில் நான் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஒரு ஏர்க்ராஃப்டில் வந்து அசோசியேஷனில் நான் ஒரு மெம்பராக சேர்றேன். அங்கே ஒரு விமானம் என்னால் தயாரிக்கப்பட முடியவில்லை. நான் இன்று கிட்டத்தட்ட 10 விமானங்களுக்கு நான் வேலை செய்திருக்கிறேன். 10 விமானங்களுக்கு மேல் என்னுடைய குழுக்கள் சேர்ந்து தயாரித்திருக்கிறோம். அப்பாவுக்கு நான் ஒரு பைலட்டாக வேணும். இன்றைக்கு நான் ஒரு பைலட்டாக இருக்கிறேன். பட் ஆனால் அதெல்லாம் வந்து அந்த பெயினை தீத்திருமா, நான் வாங்கின அடியை இது செய்திருமா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ நான் இதை என்ன செய்யலாம்னு சொல்லும்போது இங்கே ரவியனா இருக்கிறார், இதை ஒரு திரைப்படமாக செய்யலாம், இந்த ஒரு பெயினை இப்படி ஒரு விஷயம் இலங்கையிலே நடந்தது என்று சொல்லி ஒரு திரைப்படமாக செய்யலாம். அப்போ அதுக்கான வசதிகள் அந்த நேரம் என்னிடம் இல்லை. நான் அந்த அகதியாக இருந்ததால் எனக்கு எதுவுமே செய்ய முடியவில்லை. அப்போ நான் சொன்னேன், ஒரு கேமரா வச்சு அந்த டோர்ச்சரை மட்டும் நாங்கள் ஒரு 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 படமாக எடுக்கலாமே. அப்போ இதெல்லாம் வந்து ஒத்த செருப்பு என்ற படம் பார்க்கறதுக்கு முன்னே நடந்த விஷயமா இருந்தது. அப்போ அது இல்லை சரி வரலை என்று சொல்லும்போது அப்போ நான் இதை ஒரு திரைக்கதையாக எழுதி முழு நேரமாக திரைக்கதையாக இந்த விமானம் எப்படி தொடங்கினது, இந்த விமானத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி எழுதுவோம் என்று சொல்லும் பொழுது தான் அப்படித்தான் இந்த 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 நாவலே தொடங்கியது. அப்போ லினின் எம் சிவம் என்று சொல்லி ஒரு என்னுடைய மென்டோர், அப்போ அவர்கிட்ட நான் இது சொல்லும் பொழுது எனக்கு ஒரு இது வந்துச்சு, இலங்கையில் வந்து என்னுடைய கதை யாரோ திருடி படமாக எடுக்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ லினின் என்ன சொன்னார் வந்து, இல்லை நீங்கள் கண்டிப்பாக இதை ஒரு நாவலாக ரிலீஸ் பண்ணுங்கள், இது உங்களோட கதை. அப்போ நான் இதை நாவலாக எழுதி முடிஞ்ச பிறகு இதை நான் ஒரு சரியான ஒருத்தர்கிட்ட கொடுத்தா தான் இது எடிட் பண்ணப்பட்டு சரியான முறையில் வரும், என்ன ஒரு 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 ப்ரொஃபஷனல் இதில் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லும்போது தான் சோபா சக்தி என்ன அவர் தொடர்பு எனக்கு கிடைச்சிது. அவர்கிட்ட நான் முதலாக நான் அந்த கதையை கொடுக்கும்போது எனக்கு ஒரு பயம் இருந்தது, வேறு எதுவும் ஒத்துக்கொண்டு இதை எடிட் பண்ணி தருவாரோ தெரியலைன்னு சொல்லி. ஆனால் சோபா சக்தி என்ன அதை ஒரு ஒரு வீக்லேயே இல்லை இல்லை நான் உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு தரேன், நான் கண்டிப்பாக வெளியிட்டு தரேன்னு சொன்னார். அந்த ஒரு பெயின் அது எவ்வளவு வார்த்தையால் சொன்னாலும் இங்கே தெரியாது. திரும்ப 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 அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி தோத்து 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 முன்னால் வந்து நிற்கும்போது என்ன ஏன் ஏன் என்ன நீ செய்ய விடவில்லை? Because நான் ஒரு தமிழன் என்றதால். இதே இது அந்த நாட்டில் ஒரு சிங்களவர் செய்திருந்தாலோ வேறொரு இனத்தவர் செய்திருந்தாலோ செஞ்சு விட்டுருப்பாங்களோ இன்னமோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் I am a wanted list. முதலாவது இலங்கையில் விமானம் தயாரித்ததால், விடுதலை புலிகளுக்கு தயாரிக்கப்பட்ட விமானம் என்றதால்.
இந்த நாவலை இப்படித்தான் இந்த பெயினை சொல்லலாம் என்று சொல்லும் பொழுது இதில் நிறைய புனை கதைகள் எல்லாத்தையுமே நான் அப்பட்டமாக சொல்ல முடியாத காரணத்தால் நிறைய புனை கதைகள் உள்ளுக்குள்ளே வர வேண்டி வந்துச்சு. அப்போ இந்த கதையை நான் யார் மூலமாக சொல்லலாம்? அப்போ தான் அந்த யோய்கா என்ற ஒரு கதாபாத்திரம் உள்ளுக்குள்ளே வருது. என்னுடைய மகளுக்காக இந்த கதையை நான் சொல்லலாம்னு சொல்லி. மகளுக்கு நான் எப்படி கதை சொல்லலாம்? அப்போ என்னுடைய அப்பாவுடைய கனவு நான் ஒரு பைலட் ஆக வேணும்னு சொல்லி. அப்போ அந்த கனவை நான் என்னுடைய மகளுக்கு திணிக்கக்கூடாது. அவளுக்கு நான் யாருன்ற விஷயத்தை சொல்லலாம். ஆனால் எப்போ சொல்லலாம்? ஒரு பயம் அவள் கேட்கும்போது சொல்லலாம், அவளுக்கு ஒரு நினைவு வந்தால் பிறகு சொல்லலாம். அப்படித்தான் இந்த கதை ஆரம்பித்து போகுது. யோய்க்காவுக்கு சொல்லப்படுகிற கதை அது யோய்க்காக்கல்ல, இந்த ஆடியன்ஸுக்கும் அனைவருக்குமான சொல்லப்படுற கதையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த புத்தகத்தை கண்டிப்பாக பாருங்கள், வாசிங்க, உங்களுக்கு பிடிக்குமென்று நான் நம்புகிறேன். இதை நான் ஒரு திரைப்படமாக்குற முயற்சியில் இருக்கிறேன். கண்டிப்பாக அது சரி வருமென்று நான் நம்புகிறேன். அதையும் பாருங்கள். Thank you.
தொடர்ந்து Uyirmmai TVயோட வீடியோஸை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸை பெற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.